மௌனம் பேசியதை படத்தில் அறிமுகமான திரிஷா முதல் படத்திலேயே தன்னோட நடிப்பாலும் அழகாலும் ரசிகர்களை தன்வசப்படுத்தினாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் திரிஷாவுக்கு வரிசைய பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சது. அந்த வரிசையில விஜய், அஜித், கமல், சூர்யா, சிம்பு என டாப் நடிகர்களோடு ஜோடி போட்டு நடிச்சு டாப் நடிகையாகவும் வலம் வர ஆரம்பிச்சாங்க. இப்படி தொடர்ந்து டாப் நடிகையா வலம் வந்த திரிஷாவுக்கு திடீர்னு சறுக்கல் ஆரம்பிச்சது. அந்த சமயம் அதையெல்லாம் பொருட்படுத்தாத இவங்க சில படங்களையும் நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் நைன்டி சிக்ஸ் படம் வெளியாகுச்சு. இந்த படத்தோட ஹிட்டுக்கு அப்புறம் பொன்னியின் செல்வன், லியோ என வரிசையா படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. இப்போ இவங்க விடாமுயற்சி, தக் லைஃப் உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி படங்கள்ல தொடர்ந்து பிஸியா நடிச்சிட்டு வரும் இவங்களுக்கு இப்போ நாற்பது வயசு ஆகுது. ஆனாலும் இன்னமும் திருமணம் செஞ்சுக்கல. ஏற்கனவே இவங்களுக்கு வருண் என்பவரோடு நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. ஆனா சில காரணங்களால இவங்களோட திருமணம் நடக்கல. இப்போ திரிஷாவை கல்யாணம் செஞ்சுக்க இருந்த வருண் பத்தி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதுல வருண் திரிஷாவுடனான பிரிவுக்கு அப்புறம் நடிகை பிந்து மாதவியை காதலிச்சிட்டு வர்றதாகவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டேட்டிங் போனதாகவும் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இது பத்தின பேச்சு தான் இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.